எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் எழுந்தாலும் மேற்கொள்ளுவதில்லை. கர்த்தரே நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். ஆம், உங்கள் வாழ்க்கையில தேவன் உங்களோடு இருக்கிறார் என்கிறதை நீங்கள் உணர்கிறீர்களா? தேவன் உங்களோடு இருக்கிறார்கள் இருக்கிறார் என்பதை உங்களால் அறிந்து கொள்ள முடிகிறதா? நாம் எப்படி தேவன் எங்கள் நடுவில் இருக்கிறார் என்று அறிந்து கொள்ள முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். அன்றைக்கு சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அங்கே அக்கினிக்குள்ள போடப்பட்டாங்க. போடப்பட்ட போது தேவன் அவர்கள் நடுவிலே இருந்தார். தேவன் அவர்கள் நடுவிலே இருந்ததினால்தான் அக்கினி அவர்களை சேதப்படுத்தவில்லை. அக்கினி என்ற வாசனை அவர்களுக்குள்ள இருக்கல. அவர்களை தூக்கி போட போனவர்கள் அந்த அக்கினியின் உஷ்ணத்துல செத்து போயிட்டாங்க. ஆனா சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அங்கே முடிகூட கருகல, உடை கூட பொசுங்க இல்லை, கர்த்தர் கூடவே இருந்தார். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். ஒரு வேத வசனத்தை நம்ம கவனிக்கிறோம். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்துல அங்க பதினைந்தாவது வசனத்துல இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் இந்த ஆண்டில் உங்களோடு இருக்கும் போது நீங்கள் தீங்கை காண்பதில்லை. உங்களை பின்தொடர்கிற எகிப்தியன், ஆண்டவர் சொல்லுகிறார், இன்று காணுகிற எகிப்தியனை இனி நீ ஒருபோதும் காண்பதில்லை. ஆம், இஸ்ரவேலுக்காக தேவன் யுத்தம் பண்ணினார். சத்துருக்களை அங்கே தேவன் சிதறடித்தார். தடையாய் நின்ற செங்கடலை பிளந்தார். அந்த வழியினால் நடந்து நடத்தி வந்தார். அன்றைக்கு நானூறு வருஷமாய் இருந்த அங்கே நெருக்கம், நானூறு வருஷமாய் அவர்களை ஒடுக்கின பார்வோனின் சேனை ஒரு நாளும் அதுக்கு பின்னாக அவர்களை கண்டதே இல்லை, அவர்களை பின்தொடர்ந்ததே இல்லை. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நடுவில் நான் இருக்கிறேன். உங்களை இத்தனை ஆண்டுகள் பின்தொடர்ந்த தீங்குகள், சத்துருக்களை இந்த வருஷத்துல நீங்க காண்பதில்லை. சத்துருக்களை நீங்க தேடுவீங்க, அவங்களை நீங்க காணவே மாட்டீங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் நடுவில் இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நான் உனக்கு உதவி செய்வேன். தீங்கை காண்பதில்லை. உங்கள் வாழ்க்கையை பின்தொடர்கிற தீங்கு என்ன?
ஒரு கொடிய நோய் உங்களை பின்தொடர்கிறதா? உங்களை சூழ பலவிதமான நெருக்கங்களினால் நீங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பொருளாதாரத்தில் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? ஐயோ, எனக்கு வேலையே இல்லையே, என் குடும்பத்தில் நன்மையே இல்லை என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் நடுவில் இருக்கிறேன், நீ தீங்கை காண்பதில்லை. இந்த ஆண்டில தேவன் உங்களோடு இருக்கிறார். எல்லா சத்துருக்களுக்கும் உங்களை விலக்கி காப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவோம். உங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் ஆண்டவரே தீங்குகளினாலே, தீமைகளினாலே, கொடிய நோய்களினாலே, வறுமை, வேதனை, வியாதியிலே ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, இன்றைக்கு இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு நீ இருக்கும் போது ஆண்டவரே தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடி, தீங்கு அவர்களை மேற்கொள்ளாதபடி, தீங்கு அவர்களை பின்தொடராதபடிக்கு தேவன் தாமே காத்துக்கொள்ளும். இந்த வருடத்தை, இந்த நாளை அவர்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். தீங்கு உங்களை தொடர்வதில்லை, தீங்கு உங்களை மேற்கொள்வதில்லை. God bless you.